கேரளாவில் உள்ள ஆரியங்காவு ஐயப்பன் கோவிலில் தர்மசாஸ்தா சுவாமிக்கும் புஷ்கலா தேவிக்கும் நடைபெற்ற திருக்கல்யாண உற்சவத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். sabarimala ஐயப்பன் போல ஆரியங்காவில் வீற்றிருக்கும் ஐயப்பன் பிரம்மச்சாரியாக இல்லாமல் புஷ்கலையை திருமணம் செய்து குடும்ப சமேதமாக காட்சி தருகிறார். sabarimalaயில் மண்டல பூஜை தொடங்கியது முதல் ஆரியங்காவு ஐயப்பன் கோவிலிலும் திருவிழா நடைபெற்று வருகிறது. புஷ்கலா தேவிக்கும் ஐயப்பனுக்கும் திருமணம் நடப்பதற்கு முன் பாண்டியன் முடிப்பு எனும் நிச்சயதார்த்தம் நடைபெற்றது. இதற்கு முன்னதாக பெண் அழைப்பு ஊர்வலம் நடைபெற்றது. இதில் பெண்கள் விளக்கேந்தியபடி ஆலயம் நோக்கி வந்தனர். இதைத் தொடர்ந்து சம்மந்தி விருது நடைபெற்றது.
ஐயப்பனுக்கு திருமணமாகிவிட்டது. அதுவும் 2 மனைவி ஒரு மகனும் இருக்காங்க. ஹரிஹர புத்திரனான ayyappa swamy பிரம்மச்சாரி என பலரும் நம்பி வரும் நிலையில அவருக்கு திருமணமாகி 2 மனைவியும் அதோடு ஒரு மகனும் உள்ளார் என நம்பப்படுது. குடும்பஸ்தனாக காட்சி தரும் ஐயப்பன். இந்த வீடியோவை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணுமா? நம்ம WHITESHEET ST சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இந்த வீடியோவை முழுசா பாருங்க. அவர் கிரகஸ்தராக காட்சி தரும் ஆலயம்தான் ஆரியங்காவுல உள்ள ஸ்ரீ தர்மசாஸ்தா திருக்கோயில். sabarimalaயில வீற்றிருக்கும் ஐயப்பன் பிரம்மச்சாரியாகவும் அவரை தரிசிக்க ஆண்கள் மட்டும் சென்று வராங்க. பெண்கள் செல்ல அனுமதிக்க வேண்டும் என வழக்கு நடந்து கொண்டிருக்கு. ஆனா தம்பதியா காட்சி தரும் ஆரியங்காவு சாஸ்தா கோவில்ல பெண்கள் தம்பதியராக தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டு வராங்க. கோயிலின் விவரம்: மூலவராக ஐயப்பன் தம்பதியராக காட்சி தருகிறார். அருகில் சிவலிங்கம் காணப்படுது. கோயில் அமைஞ்சிருக்க இடம் கேரளாவின் கொல்லம் மாவட்டத்தில் உள்ள ஆரியங்காவுன்ற இடத்துல தமிழகத்தின் நெல்லை செங்கோட்டையிலிருந்து சுமார் 23 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. திருவனந்தபுரத்திற்கு செல்லும் பேருந்துகள் இந்த கோயில் வழியாதான் செல்லும். புஷ்கலா திருவிதாங்கூர் மன்னருக்கு பட்டு வஸ்திர துணிகளை நெஞ்சு தரும் பணியில மதுரையைச் சேர்ந்த சௌராஷ்டிர சமூகத்தைச் சேர்ந்த சிலர் ஈடுபட்டிருந்தனர். அப்படி நெய்யப்படும் பட்டு துணிகள் பாண்டிய நாட்டிலிருந்து திருவிதாங்கூர் அரண்மனைக்கு கொண்டு செல்லும் பணிகளை சிலர் ஈடுபட்டாங்க. ஒரு நாள் அப்படி பட்டு துணிகளை திருவிதாங்கூர் அரண்மனைக்கு கொண்டு செல்லும் பணியில ஈடுபட்டிருந்த ஒருவர் பருவ வயது அடைந்த தன் மகள் புஷ்கலாவையும் உடன் அழைச்சிட்டு போறார். பாண்டிய நாடு வழியே பயணித்த அவர்கள் திருவிதாங்கூர் கணவாய் வழியே சென்று அரண்மனையை அடைய திட்டமிடுறாங்க. அப்படி மலப்பாத வழியா சென்ற அவர்கள் இருட்டியதால மிகவும் பயந்து போனாள் புஷ்கலா. அதனால் அவர் அருகில் இருந்த ஆரியங்காவு தர்மசாஸ்தா கோவில் பூசாரியின் வீட்டில் தன் மகளை தங்க வைத்து அவளை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள், தான் இந்த பட்டு வஸ்திரங்களை மன்னருக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போறாரு. புஷ்கலாவோ தன்னால் முடிந்த அளவு தர்மசாஸ்தாவுக்கு பூஜைகள், பூக்களை பறித்து கொடுத்தல், நீர் சுமந்து செல்லுதல், கோலமிடுதல், கோயிலை அழகுபடுத்துதல் என வேலைகளை செஞ்சு வராங்க. ஒரு கட்டத்துல அவளது வாழ்க்கை ஐயப்பனுடன் ஐக்கியமானது. சாஸ்தா மீது காதல் பிறந்தது.
காட்டு யானையை அடக்கிய ஐயப்பன். திருவிதாங்கூர் அரண்மனை சென்று திரும்பிக் கொண்டிருந்த வியாபாரிய மதம் கொண்ட ஒரு யானை துரத்தியது. அப்போது அவரை காப்பாற்றும் பொருட்டு அங்கு யானையை வழிமறிச்சு ஒரு இளைஞன் யானையை அடக்கி அங்கிருந்து துரத்தி வியாபாரிய ஆஸ்வாசப்படுத்தினான். இதனால் உயிர் தப்பித்த அந்த வியாபாரி தான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு ஐயனே என கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், உங்களின் மகளை எனக்கு திருமணம் செய்து தாருங்கள் என கேட்டார். அதற்கு அந்த வியாபாரியும் சம்மதித்தார். உடனே அந்த இளைஞன் அங்கிருந்து மாயமாக மறைஞ்சிட்டார். புஷ்கலாவை ஆட்கொண்ட ஐயப்பன். ஆரியங்காவுக்கு வந்து சேர்ந்த வியாபாரிக்கு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. காட்டுல தன்னை காப்பாற்றிய இளைஞன் எந்த ரூபத்துல காட்சி தந்தாரோ அதே ரூபத்துல ஐயப்பன் அங்கு எழுந்தருளியிருந்தாரு. வியாபாரிக்கு ஐயப்பன் தன்னை காப்பாற்றியதும் தன் மகளை கரம் பற்ற நினைத்து அங்கு வந்ததும் தெரிய வந்தது. நடந்ததை கோயில் பூசாரியிடம் சொல்றாரு. புஷ்கலாவும் தன் நிலைய கூற ஐயப்பனுடன் மகளை திருமணம் செய்து வைக்க சம்மதித்தார். திருமண நாள்ல ஐயப்பன் நேர்ல தோன்றி புஷ்கலாவை கரம் பிடிச்சு தன்னுள் ஏற்றுக்கொண்டார். ஒவ்வொரு ஆண்டும் ஐயப்பன் புஷ்கலா திருமண நிகழ்வு மார்கழி மாசத்துல நடைபெற்று வருது. இந்த நிகழ்வின் போது மதுரையைச் சேர்ந்த சௌராஷ்டிரா சமூகத்தைச் சேர்ந்த சிலர் குல பெண்ணான புஷ்கலைக்கு சீதனம் எடுத்து சென்று நிகழ்வுல கலந்து கொள்றாங்க. அது மட்டும் இல்லாம ஐயப்பனுக்கு பூரணி என்ற மனைவியும் உள்ளதாகவும் சத்யகா என்ற மகன் உள்ளதாகவும் சொல்லப்படுது. திருமண தடை உள்ளவர்கள் இந்த கோயில்ல வேண்டிக் கொள்ள விரைவில் திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கையா இருக்கு. ஐயப்பனுக்கு பல்வேறு கோயில் கட்டியதாக கூறப்படும் ஸ்ரீ பரசுராமர் தான் இந்த கோயிலையும் கட்டியதா நம்பப்படுது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம WHITESHEET ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்க நண்பர்களுக்கு பகிருங்க.